ஒரு நூறாண்டுகளை கூட நாம் இன்னும் எட்டி பிடிக்கவில்லை. இந்த நூறாண்டுகளுக்குள்ளாக இங்கு இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகம் முன்னேறிவிட்டதா என்றால் கல்வி ரீதியாக இன்னமும் முன்னேறாமல் தான் இருக்கிறார்கள். ஒன்றாவது வகுப்பில் நூறு பேர் சேருகிற அவ்வளவு பேரும் ஆராய்ச்சி படிப்புக்கு வருவதில்லை. அரசு எடுத்திருக்கிற, அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த பல்கலைக்கழக திருத்த சட்ட மசோதா என்பது சமூக நீதிக்கு எதிரானது. அரசிடமிருந்து எந்த உதவியையும் கோர முடியாது என்று அந்த தனியார் பல்கலைக்கழகங்களுக்கான ரெண்டாயிரத்து பத்தொன்பதுல நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின் பதினோராவது ஷரத்து சொல்லுகிறது. கல்லூரிகளில் இருக்கிற பேராசிரியர்களுக்கு அரசு நிதி வழங்கவில்லை. இப்படியான நிர்வாக ரீதியான பல குளறுபடிகளும் தேக்க நிலையும் இருக்கிற போது இவைகளெல்லாம் உயர்கல்வியை குழி தோண்டி பறிக்கிற ஒரு முயற்சி ஆகும். இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை சமூக மக்கள், அந்த குடும்பங்களிலிருந்து வருகிற முதல் தலைமுறை பட்டதாரிகள். ஆக இவர்களுக்கு அரசு மானியம் கிடைக்காமல் போனால் அவர்களால் ஒரு பட்டத்தை பெற முடியுமா என்றால் முடியாது. நம்முடைய மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்கள் அந்த சட்ட மசோதாவை நாங்கள் திரும்ப பெறுகிறோம், அதை மறு ஆய்வு செய்ய போகிறோம் என்று அறிவித்திருக்கிறார். இதில் மறு ஆய்வு செய்வதற்கென்று ஒன்றுமில்லை. இந்த பல்கலைக்கழக திருத்த சட்ட மசோதா என்பது, புதிய கல்விக் கொள்கை என்பது நூறு சதவீதம் எப்படி மக்களுக்கு விரோதமானதோ, தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த பல்கலைக்கழக திருத்த சட்ட மசோதாவும் நூறு சதவீதம் அது சமூக நீதிக்கு எதிரானது. இந்த பல்கலைக்கழக திருத்த சட்ட மசோதா என்பது இன்னொன்றையும் காவு கொடுக்கிறது. ஒரு நூறாண்டு காலம் இந்த தமிழ்நாட்டிலே, இந்தியாவிலே போராடி நாம் பெற்ற உரிமை, படிப்பதற்கான உரிமை, ஒரு நூறாண்டுகளை கூட நாம் இன்னும் எட்டி பிடிக்கவில்லை. இந்த நூறாண்டுகளுக்குள்ளாக இங்கு இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகம் முன்னேறிவிட்டதா என்றால் கல்வி ரீதியாக இன்னமும் முன்னேறாமல் தான் இருக்கிறார்கள். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஆய்வுகள் என்ன சொல்லுகின்றன என்றால், ஒன்றாவது வகுப்புல நூறு பேர் சேர்ந்தார்கள் அப்படின்னா அவங்க பட்ட படிப்பு வரைக்கும், பட்ட மேற்படிப்பு, அதற்கப்புறம் இருக்கக்கூடிய ஆய்வு படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு வரைக்கும் படிக்கணும். ஆராய்ச்சி படிப்புக்கு வருகிறவர்களின் எண்ணிக்கை எவ்வளவாக இருக்கிறது? ஒன்றாவது வகுப்பில் நூறு பேர் சேருகிற அவ்வளவு பேரும் ஆராய்ச்சி படிப்புக்கு வருவதில்லை. ஆராய்ச்சி படிப்புக்கு வருகிறவர்களின் எண்ணிக்கை ஒன்று புள்ளி ஏழு சதவீதமாக இருக்கிறது. அப்படியானால் நூற்றுக்கு இரண்டு பேர் கூட இங்கே ஆராய்ச்சி படிப்பை முடிக்க முடியாத அளவிற்கு தான் ஒரு மிகப்பெரிய இடைவெளி நிலவுகிறது. அப்ப மீதி இருக்கக்கூடிய தொண்ணூத்தி எட்டு பேர் வேறு படிப்பிற்கு போயிருக்கலாம், அல்லது அதில் சராசரியாக பாதிக்கு மேற்பட்டோர் இடைநிற்றலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம்? இங்கு இருக்கக்கூடிய பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், சமூக ஏற்றத்தாழ்வுகள் தான் அடிப்படையான காரணம். ஆக பொருளியல் ஏற்றத்தாழ்வுகளையும் சமூக ஏற்றத்தாழ்வுகளையும் கலைந்து நூறு சதவிகிதம் ஆராய்ச்சி படிப்பு படிக்கிற வாய்ப்பினை உருவாக்குகிற ஒரு சமூக நீதியுள்ள சமூகம் உருவாக வேண்டும் என்று நாம் கோருகிறோம். ஆனால் அரசு எடுத்திருக்கிற, அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த பல்கலைக்கழக திருத்த சட்ட மசோதா என்பது சமூக நீதிக்கு எதிரானது. ஏன்னா அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் இன்றைக்கு அரசாங்கம் பின்பற்றி வருகிற இடஒதுக்கீட்டு கொள்கை நடைமுறையில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு நடைமுறையில் இருக்கிறது. அப்ப மாணவர் சேர்க்கை என்று வருகிற போது அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலே தான் அங்கே மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. ஒரு பத்து சதவீதம் வேண்டுமானால் அவர்கள் அந்த நிறுவனத்தை சார்ந்தவர்கள் தங்களுடைய சொந்த விருப்பத்தின் அடிப்படையில மாணவர் சேர்க்கை நடத்தி கொள்ளலாம். ஏறக்குறைய ஒரு அறுபத்தொன்பது எழுபது சதவிகிதம் பேர் இன்றைக்கு இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் பயன்பெறுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு நிகர்நிலை பல்கலைக்கழகங்களாக இவைகள் மாறிப்போனால் ஒன்று, கட்டணங்கள் பல மடங்கு கூடிவிடும். ரெண்டாவது, எல்லா சமூகத்தினருக்குமான வாய்ப்பு கிடைக்குமா? அங்கே இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்படுமா என்றால் அங்கே இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அதுல மிக தெளிவா இருக்கு. நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த தனியார் பல்கலைக்கழகங்களுடைய சட்டத்துல தான் மிக தெளிவா சொல்றாங்க. ஏன்னா இந்த தனியார் பல்கலைக்கழகங்களுக்கு அரசு எந்த விதத்திலும் நிதி உதவி செய்யாது. ஒவ்வொரு தனியார் பல்கலைக்கழகமும் ஒரு தற்சார்பு சுயநிதி பல்கலைக்கழகமாக இயங்கும். அவர்கள் அரசிடமிருந்து எந்த உதவியையும் கோர முடியாது என்று அந்த தனியார் பல்கலைக்கழகங்களுக்கான ரெண்டாயிரத்து பத்தொன்பதுல நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின் பதினோராவது ஷரத்து சொல்லுகிறது. அப்படியானால் நூறு சதவிகிதம் மாணவர்களிடமிருந்தே கட்டணத்தை வசூலித்து நடத்தி கொள்ள வேண்டும் என்கிற சூழலில் ஒரு தனியார் முதலாளி சமூக நீதியை எப்படி கடைபிடிப்பார் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இன்னும் அதில் ஒரு மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், தனியார் பல்கலைக்கழகங்களில முப்பத்தி ஐந்து சதவிகிதம் அளவிற்குத்தான் அரசுக்கான ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அப்ப நூறு சீட் இருந்ததுன்னா அதுல முப்பத்தஞ்சு சீட்டுல தான் அரசினுடைய இடஒதுக்கீட்டு அடிப்படையில அவர்கள் மாணவர்களை சேர்க்க முடியும். அப்போ அறுபத்தி ஒன்பது சதவீதம் எங்க இருக்கு? முப்பத்தஞ்சு சதவீதத்துல அறுபத்தஞ்சு அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை நடைமுறைப்படுத்துவது என்பது எங்க இருக்கிறது நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்போ ஒரு பக்கம் சமூக நீதிக்கு ஆபத்து, இன்னொரு பக்கம் ஏழை எளிய பிள்ளைகளால் படிக்க முடியாத ஒரு சூழல் நிலவுகிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் உயர்கல்வியினுடைய நிலை கொஞ்சம் தாழ்ந்து போயிருக்கிறது, அங்கே போதுமான கட்டமைப்பு வசதிகள் இல்லை என்கிற குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பல நூறு இடங்கள் இன்னமும் ஆசிரியர் பணியிடங்கள் பணி நியமனம் செய்யப்படாமல், அதற்கு அரசின் நிதி ஒதுக்கீடு செய்யப்படாமல் இன்னும் இழுத்தடிக்கிற போக்கு வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. பல அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பேராசிரியர் பெருமக்களுக்கு இன்னும் அரசு சார்பிலே வழங்க வேண்டிய சம்பள பட்டுவாடா செய்யாமல் நிலுவையிலே நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கிறது. இன்னொன்று, அரசு கல்லூரிகளில கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கு மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் அரசு கல்லூரிகளில அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் இல்லை. இன்னும் தொண்ணூத்தி மூணு கல்லூரிகளில கல்லூரியின் முதல்வர்கள் நியமனம் செய்யப்படவில்லை என்கிற அளவிலே தான் தமிழ்நாட்டின் உயர்கல்வி சூழல் இருக்கிறது. ஒரு பக்கம் கல்லூரிகளிலே அடிப்படை கட்டுமான வசதி இல்லை, பேராசிரியர் பணி நியமனம் இல்லை, தனியார் கல்லூரியிலே பணியாற்ற பணியாற்றி கொண்டிருக்கிற அரசு உதவி பெறுகிற கல்லூரிகளில் இருக்கிற பேராசிரியர்களுக்கு அரசு நிதி வழங்கவில்லை. இப்படியான நிர்வாக ரீதியான பல குளறுபடிகளும் தேக்க நிலையும் இருக்கிற போது இவைகளெல்லாம் உயர்கல்வியை குழி தோண்டி பறிக்கிற ஒரு முயற்சி ஆகும். ஆக இப்படிப்பட்ட குறைபாடுகளை களைய வேண்டும் என்று கல்வியாளர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் அரசிடம் கோரிக்கை வைத்தால் அரசு கொண்டு வருகிற சட்டம் என்ன? இந்த புதிய திருத்த சட்ட மசோதா, பல்கலைக்கழக திருத்த சட்ட மசோதா என்பது முழுக்க முழுக்க கல்வியை தனியார் வசமாக்கி முதலாளிகளின் கையில் ஒப்படைக்கிறது. அப்படியானால் இங்கே இந்த முதலாளித்துவ சக்திகள் தனியார் பல்கலைக்கழகங்களை தொடங்கி கொள்ளை லாபம் அடிப்பதற்குத்தான் அது வழிவகுக்குமே தவிர, அல்லது ஏற்கனவே அரசு உதவி பெறும் கல்லூரிகளாக இயங்கி வருகிற கல்லூரிகள் ஒரு முழுக்க முழுக்க ஒரு தனியார் பல்கலைக்கழகமாக மாறி அது கொள்ளை லாபம் அடிக்கிற ஒரு கொள்ளை கூடமாக, கொள்ளை கூடாரமாக அது மாறுமே அன்றி ஏழைகளுக்கும் இங்க இருக்கக்கூடிய சாதாரண மக்களுக்கும் அதனால் எந்த விதமான பயனும் இல்லை. எனவே அரசாங்கம் இந்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என்று கல்வியாளர்கள் கோரினோம். பொதுமக்கள் மத்தியிலிருந்து எதிர்ப்பு வந்தது. இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பலவும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததனுடைய விளைவாக நம்முடைய மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்கள் அந்த சட்ட மசோதாவை நாங்கள் திரும்ப பெறுகிறோம், அதை மறு ஆய்வு செய்ய போகிறோம் என்று அறிவித்திருக்கிறார். இதில் மறு ஆய்வு செய்வதற்கென்று ஒன்றுமில்லை. ஏனென்றால் கல்வி முழுக்க முழுக்க, அதிலும் குறிப்பாக உயர்கல்வி என்பது அரசின் கட்டுப்பாட்டிலே தான் இருக்கணும். ஏன்னா எமர்ஜென்சி காலத்துல உயர்கல்வி என்பது மாநில அரசின் கட்டுப்பாட்டிலிருந்து அது இன்றைக்கு பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனதனுடைய விளைவாக இன்றைக்கு மருத்துவ கல்லூரிகளில நம்முடைய மாணவர்களை உருவாக்க முடியாத அளவிற்கு நீட் போன்ற தேர்வுகளால் எவ்வளவு பெரிய தடை ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் இன்னும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு பக்கம் நீட் தேர்வை எதிர்க்கிறோம் என்று சொல்லுகிறோம், ஆனால் இன்னொரு பக்கம் நம்முடைய சொந்த பிள்ளைகள் படிப்பதற்குரிய வாய்ப்புகளை நாமே பறித்து விடுகிறோம். ஆக இது ஒரு இரட்டைத்தனமான மோசடியான ஒரு நடவடிக்கையாக இருக்கிறது என்கிற அளவிலே இன்றைக்கு ஒரு அதிருப்தி நிலவுவதை அரசு கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே இந்த பல்கலைக்கழக திருத்த சட்ட மசோதாவை கைவிடுவதோடு இங்கு உயர்கல்வி நிறுவனங்களில் இருக்கிற பேராசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். அங்கு படிக்கிற மாணவர்களுக்கான வாய்ப்புகளை, இன்னும் சொல்ல போனால் தொழில் சார்ந்த பொருளாதார வசதிகளை, கல்வி உதவித்தொகை போன்ற வசதிகளை விரிவுபடுத்தி வழங்க வேண்டும். ஒரு பக்கம் நான் முதல்வன் திட்டம் என்று பள்ளிகளில் நடைமுறைப்படுத்துகிறார்கள். இன்றைக்கு அது கல்லூரிக்கு வந்திருக்கிறது. நாங்கள் திறன் மிகுந்த நல்ல மாணவர்களை உருவாக்கப் போகிறோம் என்பதான முயற்சி ஒரு பக்கம் நடக்கிறது. ஆனால் இன்னொரு பக்கம் நூறு சதவீதம் உயர்கல்வியை தனியாருக்கு தாரை வார்க்கிற பன்னாட்டு நிறுவனங்களின் நிர்பந்தத்திற்கு அடிபணிகிற ஒரு போக்கு வந்து நிலவுகிறது. ஆக இன்றைக்கு ஆளுகிற அரசு ஒரு காலத்தில் வளர்கிற காலங்களில் பன்னாட்டு நிறுவனங்களை எதிர்ப்பதாக சொன்னார்கள். அதே போல இங்கு கல்வியில நிலவுகிற ஏகபோக உரிமைகளை எதிர்த்தார்கள். அதே போல இங்கு பல்வேறு தொழில் நிறுவனங்களில பிற மாநிலத்தவர்களுடைய ஏகபோகங்களை எதிர்ப்பதாக சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த நிலைகளை எல்லாம் கடந்து நூறு சதவிகிதம் முழுக்க முழுக்க கல்வியை தனியாருக்கு தாரை வார்க்கிற, சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கிற இந்த பல்கலைக்கழக திருத்த சட்ட மசோதாவை நிறைவேற்ற துடிக்கிறார்கள். இந்த பல்கலைக்கழக திருத்த சட்ட மசோதா என்பது அது ஊட்டோ காட்ஸ் ஒப்பந்தத்தினுடைய ஒரு விளைவு. இன்னும் சொல்ல போனால் அது புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துகிற ஒரு முயற்சி. ஆனால் இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு என்ன சொன்னதுன்னா, ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற புதிய கல்விக் கொள்கை அது மக்களுக்கும் மாணவர்களுக்கும் விரோதமானது, எனவே அதை நாங்கள் ஏற்க மாட்டோம், நாங்களே ஒரு புதிய கல்விக் கொள்கையை தயாரித்து வெளியிடப் போகிறோம் என்று சொல்லி புதிய கல்விக் கொள்கையை அவர்கள் உருவாக்குவதாக அறிவித்திருக்கிறார்கள். அது இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. ஆனால் என்ன அதில் இருக்கக்கூடிய செய்தி என்ன, அவர்கள் எதை நிராகரிக்கிறோம் என்று சொன்னார்களோ அதை இங்கே நடைமுறைப்படுத்துகிற போக்கு இருக்கிறது. இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கையை நேரடியாகவே நடைமுறைப்படுத்துகிற போக்கு நிலவுவதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். புதிய கல்விக் கொள்கை என்பது நூறு சதவீதம் எப்படி மக்களுக்கு விரோதமானதோ, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை சமூகமாக இருக்கிற மக்களுக்கு எதிரானதோ, அதே போன்றுதான் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த பல்கலைக்கழக திருத்த சட்ட மசோதாவும் நூறு சதவீதம் அது சமூக நீதிக்கு எதிரானது, ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிரானது என்பதால் அரசு அந்த முயற்சியினை கைவிட வேண்டும். அரசு உதவி பெறும் கல்லூரிகளிலே பணியாற்றுகிற பேராசிரியர்களுக்கு சம்பள விடுவிப்பினை செய்ய வேண்டும். அரசு உதவி பெறும் கல்லூரிகளின் கட்டமைப்புகளை இன்னும் மேம்படுத்துவதற்கு போதிய நிதியினை ஒதுக்க வேண்டும். நலிவுற்று வருகிற தமிழ்நாட்டு அரசினுடைய பல்கலைக்கழகங்கள், கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்கள் அரசின் கட்டுப்பாட்டிலே இயங்குகின்றன. இருபத்தி நான்கு நிகர்நிலை தனியார் பல்கலைக்கழகங்கள் இயங்குகின்றன. இரண்டு மத்திய அரசினுடைய பல்கலைக்கழகங்கள் இயங்குகின்றன. மாநில அரசு பொறுப்பேற்று நடத்துகின்ற இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்களில இன்றைக்கு போதுமான நிதி வசதி இல்லாமல் பல வேலைகள் முடங்கி கிடக்கின்றன. பல பல பல்வேறு நிர்வாகம் சார்ந்த பல்வேறு சிக்கல்கள் நிலவுகின்றன. அப்ப பல பல்கலைக்கழகங்களை நடத்த முடியாத அளவிற்கு பொருளாதாரத்தால் பொருளாதார நெருக்கடியால் சிக்கி தத்தளிக்கிற சூழல் நிலவுகிறது. எனவே உயர்கல்வியை மேம்படுத்தினால்தான் ஒரு சமூகத்தை தலைநிமிர வைப்பதற்கான அறிவு ஆராய்ச்சிகள் அதிகம் நடைபெறும். ஆக தமிழ்நாடு தலைநிமிர்ந்து நட நிற்க வேண்டும் என்றால், தலைநிமிர்ந்து உலக அரங்கிலே பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் ஆராய்ச்சிகள் இங்கு நிறைய நடைபெற வேண்டும். ஆராய்ச்சிக்கு அடிப்படையாக இருக்கிற உயர்கல்வி மேம்படுத்தப்பட வேண்டும். உயர்கல்வியை பாதுகாக்கிற வளர்த்தெடுக்கிற பல்கலைக்கழகங்களும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளும் தொடர்ந்து அரசின் கட்டுப்பாட்டில் இயங்குவதுதான் உண்மையான சரியான சமூக நீதி நடவடிக்கையாக இருக்கும். உட்டோகாட்ஸ் ஒப்பந்தத்திலே இந்திய அரசு கையொப்பமிட்ட அந்த காலச்சூழலிலே உலகெங்கிலும் இருக்கிற பல நாடுகளில் மிக கடுமையான எதிர்ப்பு கிளம்பியது. ஐரோப்பிய நாடுகளிலே பல நாடுகள் அந்த தீர்மானத்திலே கையெழுத்திடக்கூடாது என்று தங்கள் நாட்டு நிதியமைச்சருக்கு அழுத்தம் கொடுத்தார்கள். அதே போன்று ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, லத்தீன் அமெரிக்க நாடுகளிலெல்லாம் மிக கடுமையான போராட்டங்கள் நடைபெற்றன. இந்தியாவிலும் அத்தகைய போராட்டங்கள் நடைபெற்று அந்த அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, கல்வியை வர்த்தக பயன்பாடு என்கிற அந்த நிலைக்கு தள்ளக்கூடாது என்று இங்கே பலரும் போராடினார்கள். ஆனால் அந்த போராட்டங்களை எல்லாம் புறந்தள்ளி விட்டுதான் அன்றைக்கு மதிப்பிற்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் கலந்து கொண்டு கையொப்பமிட்டார்கள். அதுவே ஒரு படுபாதக செயலாகும். ஆனால் இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் இந்தியாவிலே வந்து தரமான கல்வி வழங்குவார்களா? கல்வியை ஒரு போட்டிச் சூழலுக்கு கொண்டு போனால் தரமான கல்வி கிடைக்கும் என்றெல்லாம் ஒரு வாதத்தை முன்வைக்கிறார்கள். ஆனால் அது எந்த அளவிற்கு சரி என்பதை நாம் தயவு கூர்ந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபதுல உலக வங்கி ஒரு ஆய்வறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார்கள். உலக வங்கி என்பதே முதலாளித்துவ சக்திகளின் ஒரு ஒரு செல்ல பிள்ளைதான். ஆனால் அந்த உலக வங்கியை ஒரு ஆய்வினை நடத்தி மிக தெளிவாக ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, உலக நாடுகளில் இருக்கிற பல நாடுகளில் வளர்ச்சியடைந்த நாடுகளில் இருக்கிற சில பிரபலமான வளர்ந்த கல்வி நிறுவனங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் தங்கள் கிளைகளை போய் அமைத்திருக்கிறார்கள். குறிப்பாக மூன்றாம் உலக நாடுகளிலேயும், இன்னும் சொல்ல போனால் வளர்ந்து வருகிற நாடுகளிலேயும் போய் தங்கள் கிளைகளை அமைத்திருக்கிறார்கள். அந்த உயர்கல்வி நிறுவனங்கள் அவர்கள் தொடங்கி நடைபெறுகிற இடங்களிலே அளிக்கிற அளவிற்கு தரமான கல்வியை அவர்கள் வேறு நாடுகளில் அளிக்கிறார்களா அல்லது தங்கள் கிளைகளில அவர்கள் கொடுக்கிறார்களா என்றால் அப்படி வழங்கவில்லை என்று உலக வங்கியினுடைய ஆய்வறிக்கை சொல்லுகிறது. அதாவது புகழ்பெற்ற பன்னாட்டு நிறுவனங்கள், புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள் வளர்ந்து வருகிற நாடுகளிலேயும் மூன்றாம் உலக நாடுகளிலேயும் நிறுவியிருக்கிற தங்கள் கிளைகளில் தரமான கல்வி வழங்கியிருக்கிறார்களா என்றால் தரமான கல்வியை வழங்கவில்லை என்று உலக வங்கியினுடைய ஆய்வறிக்கை குறிப்பிடுகிறது. ஆக பன்னாட்டு நிறுவனங்கள் இந்த இடத்தை அல்லது இங்க இருக்கக்கூடிய வாய்ப்பை வேட்டைக்காடாக மாற்றி பொருளாதார சுரண்டலுக்கும் லாப வேட்டைக்குமானதாகத்தான் பயன்படுத்திக் கொள்வார்களே அன்றி அவர்கள் தரமான கல்வி வழங்குவார்கள் என்று நம்மால் எப்படி எதிர்பார்க்க முடியும்? நம்முடைய பண்பாடு, சூழல், நம்முடைய வாழ்க்கை முறை இவைகளை பற்றி கவலைப்படாத ஒரு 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 மேற்கத்திய வரட்டுத்தனமான கல்வி முறை என்பது நம்முடைய சமூகத்திற்கு ஏற்றதா என்பதை நாம் அருள் கூர்ந்து சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்தியாவிலே நடைபெற்றிருக்கிற ஒரு ஆய்வில் இந்தியா இந்தியாவிலேயே உயர்கல்வியில் தமிழ்நாடு தான் தலை தலை நிமிர்ந்து நிற்கிறது, தலை சிறந்து விளங்குகிறது என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது, கேரளா இரண்டாம் இடத்தில் இருக்கிறது என்று ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. ஆக இன்றைக்கு நாம் ஏற்கனவே உயர்கல்வியில் செம்மாந்த நிலையிலே தான் இருக்கிறோம் என்று அரசின் ஆய்வுகள் சொல்லுகிற போது பிறகு ஏன் அவைகளை தனியார் மயமாக்க வேண்டும் என்கிற கேள்வி எழுகிறது. ஆக இது அத்தனையும் டங்கல் திட்டத்தை, குறிப்பாக உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல் என்கிற பன்னாட்டு ஏகாதிபத்திய சக்திகளின் எண்ணங்களை, விருப்பங்களை நிறைவேற்றுகிற முயற்சி மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துகிற ஒரு வேலை. எனவே இதை முற்றாக கைவிட்டு தமிழ்நாட்டில் இயங்கி வருகிற அரசு உதவி பெறும் கல்லூரிகளையும் தமிழ்நாட்டு அரசின் பல்கலைக்கழகங்களையும் தமிழ்நாடு அரசு பாதுகாக்க வேண்டும். இந்த பல்கலைக்கழக திருத்த சட்ட மசோதாவினை முற்றிலுமாக கைவிட வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நிதி சுமையால் தத்தளிக்கிற தமிழ்நாட்டு அரசு பல்கலைக்கழகங்களுக்கு போதிய நிதி உதவினை அளிப்பதோடு அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் இருக்கின்ற பணியிடங்களுக்கான பேராசிரியர்களுக்கான சம்பளத்தினை விடுவிக்க வேண்டும். அதே போன்று அரசு கல்லூரிகளில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும். அங்கு தேவையான அளவிற்கு பேராசிரியர்கள் பணி நியமனம் செய்யப்பட வேண்டும். இவைகள்தான் கல்வி சூழலையும் இங்கு இருக்கக்கூடிய உயர்கல்வியின் தரத்தையும் மேம்படுத்தும் என்பதனால் அரசு இதிலே தீவிர கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் கல்வியாளர்களின் கோரிக்கையாகும். சமூக நீதியை காக்கிறவர்களின் முயற்சியாக இது இருக்க வேண்டும் என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய மாணவர்களின் எதிர்பார்ப்புமாகும்.